பெரிய விஷயம். நான் வந்து வளையம் தான் போடுவேன். எனக்கு வளையம் தான் பிடிக்கும். சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரர் என்னென்ன கூப்பிடுவார் தெரியாமல் என்ற ரீல்ஸ் அருமையான பதிவு, வாழ்த்துக்கள் தோழி. Okay, thank you, thank you Ravichandran, thank you, thank you நண்பா. எல்லா ரீல்ஸையும் பார்த்துட்டு வந்து சொல்கிறீங்க, பாராட்டுறீங்க பாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி நன்றி. இரவில் மாமா உந்தன் நினைப்புல தான் தூங்கினோம். இரவில் பாய் விரிச்சா சுகமும் கிடக்கும். அதான் எழுந்திருக்கும். உன்னை பார்த்தாலே குத்தாலமே குலுங்குதான், விழுங்குதான். ஒரு கண்ணுல நீ தானே எடுத்து பார்க்குற, போது பேசுற. இது என்னடா இது சும்மாவே ஹார்ன் அடிக்குது. கையை வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா? நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பிடித்த பாடல் பழைய பாடலா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. 80s 90s song பழைய பாடல் அதுதான் நல்லாயிருக்கும். பாட்டு பாடினா நான் பாட்டு பாடுவேன் சகோதரி, பரவாயில்லையா? பாடுங்க பாடுங்க, என்ன பாட்டு பாடுங்க, பாடுங்க, என்ன பாட்டு? Hi Santhosh, hi hi, good afternoon. Hi Roshini, வாங்க வாங்க, குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டியாச்சா? என்ன சாப்பிட்டாய்? சாப்பிட்டேன் பாப்பா, சாப்பிட்டேன். அப்போ தான் நீ பேசும்போது தான் சாப்பிட்டேன். நீ தான் போயிட்ட, உடனே பேசவே இல்லை.
கார் ஓனர் அம்மா என்ன செய்கிறீங்க? நான் சும்மா உட்காந்துருக்கேங்க. இது இன்று என்ன சமையல்? நேற்று மட்டன் குழம்பு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த மட்டன் குழம்பு வச்சு காலைல தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. நான் 3 குளுக்கோஸ் சாப்பிட்டேன். அப்படியா? சூப்பர் தான், சூப்பர் தான். ரோஷினிமா என்ன சோப்பு போட்டு குளிக்கிறேன்னு கேட்குறாங்க. என்ன சோப்பு சொல்லு? எந்த சோப்பு போட்டு குளித்தா வெள்ளையாவாங்க? ப்ளீச்சிங் பவுடர் போடுங்க, நல்லா ஒயிட் ஆகிடுவீங்க. ஓகே, ப்ளீச்சிங் பவுடர் போடுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பாத்திரம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த மாதிரி நம்ம முகமும் ஃப்ரெஷ்ஷாக பொலிவாயிடும். ஓகே பாபு மேக்ஸ் நைட்டு லைவ்ல வரல ஏன்? அதான் ஏன் என்னாச்சு, ஏன் இதனால் வர? விஜய் ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தான் லைவ்ல நைட்டு. நீ வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தான். எனக்காக என் கண்மணி காதலி இளமோங்கனி என்ற பாடலை ரீல்ஸ் போடவும் தோழி. அதை எனக்காக டெலிகேட் செய்யவும். அதை காரில் கூட போடலாம் தோழி. ஓகே, காருக்குள் ஏசியை போட்டு உட்காருங்கள். தாழ்மொழி எனக்கு ஏசியில் போட தெரியாது, போட தெரியாது. கார் ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் பயம். ஃபீவராக்கா? அச்சுச்சோ, என்னாச்சு? நர்ஸுக்கே ஃபீவரா? ஐயோ. ராஜா ராஜேஷ் ஹாய் ஹாய். நர்ஸுக்கே ஃபீவரா? அச்சோ, என்னம்மா ஒரு ஊசி எடுத்து டபக்குன்னு குத்திக்கிறதுல, ஒரு ஊசி எடுத்து போடுறதில்ல. ப்ளீச்சிங் பவுட்ரு எங்கே வாங்கணும் தெரியல. என்னம்மா கலாய்க்கிறீங்க? நான் உங்களை கலாய்ச்சேன், நீங்கள் என்ன கலாய்.